டிடிவி தினகரனுடைய முயற்சி, அதனால வழக்கு பதிவு எல்லாம் எனக்கு ஆச்சரியத்தை தரவில்லை. ஏனென்று சொன்னால் அதிமுகவே ஒரு ஊழல் கட்சி. அதன் முதலமைச்சர் ஜெயலலிதா ஒரு ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர். சசிகலா இன்றைக்கு ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு சிறையில் இருக்கிறார். அவர் 10 ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது. இந்த நிலையில தேர்தல் ஆணையத்தையே விலைக்கு வாங்குகிற முயற்சியில TTVDinakaran ஈடுபட்டிருப்பது அவர்கள் எந்த அரசியலை கையாண்டார்களோ, ஊழல் செய்வது, ஊழல் செய்வதன் மூலம் பணத்தை கொள்ளையடிப்பது, கொள்ளையடித்த பணத்தை வைத்துக் கொண்டு வாக்காளர்களை விலைக்கு வாங்குவது, தேர்தலில் வெற்றி பெறுவது, ஆட்சியை கைப்பற்றுவது, மறுபடியும் ஊழல் செய்வது, மறுபடியும் இது ஒரு வீசிய சர்க்கிள் மாதிரி சுற்றி சுற்றி வருகிற ஒரு ஊழல் தொடர்கதை.
ம். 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 ம்.
இதை அதிமுகவினுடைய வெற்றிக்கு இதுதான் காரணம்.
சரி சார்.
ஜெயலலிதா இதைத்தான் செய்தார், சசிகலா இதைத்தான் செய்தார், இன்றைக்கு தினகரன் செய்து கையும் களவுமாக பெற்றிருக்கிறார். இந்த வழக்கில் அவர் சிக்கியிருப்பதால் இதற்கு ஆதாரங்கள் இருப்பதாக கருதி குற்றப்பிரிவு வழக்கு பதிவு செய்திருக்கிறது.
ம். ஓகே.
இந்த அடிப்படையில தினகரனுடைய தொடர்ந்து இனி தேர்தலில் நிற்க முடியாத அளவுக்கு தேர்தல் ஆணையம் தடை விதிக்கும்.
ஓகே. ஓகே.
இந்த முயற்சியில் ஈடுபட்ட அதிமுகவை அங்கீகாரத்தை ரத்து செய்வதற்கு கூட தேர்தல் ஆணையம் பரிசீலிக்கணும். ஏன்னா இது ஜனநாயகத்திலே ஏற்றுக்கொள்ள முடியாது.
கண்டிப்பா.
அதாவது தேர்தல் ஆணையம் என்பது இந்த நாட்டிலே தேர்தலை நடத்தி இந்த நாட்டின் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயகத்தை நிலைநிறுத்துகிற பணியை செய்கிற தேர்தல் ஆணையமே இன்றைக்கு விலைக்கு வாங்குற முயற்சியில ஒருவர் ஈடுபட்டார் என்றால் அதையெல்லாம் அவ்வளவு சுலபமாக விட்டுவிடக்கூடாது. கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும்.
ஓகே.
ஒருவேளை அதிமுகவை கைப்பற்றுவதற்கு இந்த வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, பாஜக பயன்படுத்துகிறதோ என்கிற சந்தேகம்லாம் எங்களுக்கு இருக்கிறது. அந்த 89 கோடி அந்த ஆவணம் உண்மையா, உண்மையிலேயே அந்த மாதிரி பணம் கொடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டதற்கான உரிய ஆவணமாக அப்படின்றதெல்லாம் வருமான வரித்துறை தான் விளக்கணும்.
ம்.
பாஜக கட்சியினுடைய பி டீமாக மாற்றுவதற்கான முயற்சியில நரேந்திர மோடி ஈடுபடலாம், அமித்ஷா ஈடுபடலாம். அந்த முயற்சியை நான் இல்லைன்னு நான் மறுக்க முடியாது. ஏன்னா அவர்களுக்கு TamilNadu டிலே நேரடியாக கால் ஊன்ற முடியவில்லை.
ம்.
ஒருவேளை ஓ பன்னீர்செல்வத்தின் மூலமாக TamilNadu டிலே கால் ஊன்றுகிற முயற்சியில் அவர்கள் ஈடுபடலாம். அதற்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது செய்ய மாட்டார்கள் என்று பிஜேபி எதிர்பார்க்க முடியாது.